இதுநாள் வரை உங்கள் ராசி லக்னத்திற்குள்ளேயே இருந்த கேது பகவான் விலகி 12ஆம் இடமான சிம்ம ராசிக்கு போக போகிறார். 6ஆம் இடத்துல ராகு வர்றது நல்லதா அப்படின்னு கேட்டால் ரொம்ப அருமையான பிளேஸ்மெண்ட் அது. 10ல் உட்கார்ந்துட்டு இருக்கிற குரு வந்து உங்களுடைய 2ஆம் இடத்தையும் பார்க்கும்போது வருமானத்திற்கு ஒரு வழி பண்ணிடுவார் கட்டாயமா. உங்களுடைய உழைப்பால பலனடைந்தவர்கள் ஏராளம். ஆனால் நீங்கள் ஒரு உதவின்னு யார்ட்டையும் கேட்க மாட்டீங்க. உங்களுக்கு செய்யணும்னு நினைக்கும் போது யாருக்கும் செய்யறதுக்கு மனசு வராது. நீங்கள் கன்னியாராசிக்காரர்கள்லாம் கீழே கமெண்ட் பண்ணுங்க, எத்தனை பேருக்கு இது உண்மை பொய்ன்னு சொல்லிட்டு. கன்னியாராசிக்காரர்கள் வந்து கேது நகர்றதுங்கிறது ஒரு பெரிய ரிலீஃப் உங்களுக்கு. ஸ்ரீ குருபியோ நமஹ. இது ஸ்ரீ முத்துக்காளி ஜோதிடம். நான் ஆஸ்ட்ரோ முத்து ரமா பாலாஜி, கோவையிலிருந்து. இப்போ நம்ம பார்க்க இருக்கிற இந்த பதிவு ராகு கேது பெயர்ச்சி மே மாதம் 18ஆம் தேதி நடக்க இருக்கு. அதற்கு உண்டான பலன்கள் கன்னியா ராசி கன்னியா லக்னக்காரர்களுக்கு. இப்போ கன்னியா ராசி கன்னியா லக்னத்திற்கு இது நாள் வரை உங்கள் ராசி லக்னத்திற்குள்ளேயே இருந்த கேது பகவான் விலகி 12ஆம் இடமான சிம்ம ராசிக்கு போக போகிறார். அதே போல் 7ஆம் இடத்தில் இருந்த ராகு பகவான் 6ஆம் இடத்திற்கு வரப்போகிறார். இப்போ இந்த ராகு கேதுக்கள்ங்கிறவங்க வந்து வக்ர கிரகங்கள் அப்படிங்கிறதுனால ரிவர்ஸில் தான், ஆன்டி கிளாக் வைஸ் தான் அவங்களுடைய மூவ்மெண்ட்டுங்கிறது இருக்கும். அவர்களுடைய இயல்பு என்ன அப்படின்னா, இருக்கிற இடத்துல என்ன பலன் நடந்துட்டு இருக்கோ அதை அப்படியே தலைகீழாக மாற்றியும் தருவாங்க. ராகு வந்து ஆரம்பத்தில் ரொம்ப எல்லாத்துலேயும் ப்ராமிசிங்காக நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுத்துட்டு போகிற நேரத்தில் ஒரு பாடத்தை சொல்லி கொடுத்துட்டு போவார். ஆனால் கேது பகவான் என்ன பண்ணுவார்னா, ஆரம்பத்திலே நிறைய டிசப்பாயின்மெண்ட்டையும் சர்க்கல்களையும் நம்மளை வந்து ஃபேஸ் பண்ண வச்சுட்டு போகும்போது நல்ல பலன்களை நம்ம அதில் ஜெயிக்க வச்சுட்டு போவார். எந்த பாவகத்தில் அவங்க உட்கார்ந்துருக்காங்களோ அது சம்பந்தமான விஷயங்களை முழுக்க அந்த இடத்தையே ஆக்கிரமிப்பு பண்ணி அங்கே இருக்கக்கூடிய கிரகங்களுடைய பலன்களையும் தனதாக்கி கொண்டு தருவார்கள் ராகு கேதுக்கள். இப்போ 6ஆம் இடத்துல ராகு வர்றது நல்லதா அப்படின்னு கேட்டால் ரொம்ப அருமையான பிளேஸ்மெண்ட் அது. இப்போ உங்களுக்கு இருக்கிறது வந்து எப்படின்னா, 7ஆம் இடத்தில் சனி பகவான், 10இல் குரு, 6இல் ராகு, 12இல் கேது. இதுதான் இப்போ இருக்கக்கூடிய கிரகங்களுடைய அமைவு. இப்போ 6ஆம் இடத்து ராகு என்ன பண்ணுவார் அப்படின்னா, வேலை தொழில் விஷயமா உங்களை பெரிய பெரிய ஸ்டெப்பெல்லாம் எடுக்க வச்சு நிறைய மாற்றங்களை கொடுப்பார். ராகு கேதுக்கள் தான் இருக்கக்கூடிய இடத்திற்கு முன்பின் 3ஆம் பாவகங்களையும் சேர்த்து அவங்க வந்து வேலை செய்ய வைப்பாங்க. அப்போ என்ன ஆகும்னா, ராகு 6ஆம் இடம்னு சொன்னாலும் அவர் 4ஐயும் 8ஐயும் பாதிப்பார். அதே போல கேது வந்து 12ல் உட்கார்ந்துருந்தா அவர் வந்து 10ஆம் இடத்தையும் பாதிப்பார், உங்களுடைய இரண்டாம் இடத்தையும் அவர் பாதிப்பார். சரி, இப்போது இந்த ராகுக்கு வந்து குருவுடைய சுப பார்வையும் இருக்குது அப்படிங்கிறதுனால ஆறாம் இடத்திற்கு உண்டான பலன்கள் வந்து பல மடங்கு பெருகி தரும். இப்போ ஆறாம் இடம்ங்கிறது என்ன? ஒரு மனிதனுடைய கடன், நோய், எதிரி, வழக்கு, அவன் செய்யக்கூடிய வேலை, அதாவது சர்வீஸ், என்ன வேலை நம்ம செய்கிறோமோ, எங்கே எம்ப்ளாயியாக நம்ம இருக்கோமோ, அது ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எழுதுனீங்கன்னா அந்த விஷயங்கள், இது எல்லாமே ஆறாம் பாவம் தான் தரும். உடம்பில் இருக்கக்கூடிய நோய் தொந்தரவுகளை குறிக்கக்கூடியது அதுதான். இப்போது இது நாள் வரையும் குரு பகவானுக்கு வந்து உங்களுடைய லக்னம் ராசியவே பார்த்துட்டு இருக்கார் இல்லையா? அப்போ என்ன ஆகும், உடம்புல ஏதோ காரணமே இல்லாமல் சில ஒரு அப்படியே நமக்கு ரொம்ப அலுப்பாக இருக்கிற மாதிரியும் ஏதோ உபாதைகள் லேசாக இருக்கிற மாதிரியும் கோடிட்டு காமிச்சிருப்பார். இப்போ வரக்கூடிய ராகு என்ன செய்வார் அப்படின்னா, என்ன தொந்தரவுகள் இருக்கோ அதை வந்து உங்களுக்கு வெளியில காமிச்சதற்குண்டான மருத்துவத்தையும் தேட வைப்பார். ஆறாம் இடத்துல உட்காந்துண்டு நீங்கள் வந்து ஒரு புது வேலைக்கு முயற்சி பண்ணுறீங்கன்னா கட்டாயமாக அது பலிதமாகும். நிறைய பேருக்கு புதிய வேலை கிடைக்கும், இடமாற்றம் உண்டு. அதாவது இருக்கிற இடத்துல இருந்து கொஞ்சம் ட்ராவல் பண்ணி போய் அந்த வேலையை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையில கொண்டு உங்களை உட்கார வைப்பார். இடமாற்றத்தை கட்டாயமாக கொடுப்பார். இந்த வேலைக்காக நம்ம வந்து அலைச்சல் இருக்கிற மாதிரி இருக்கும். தொழிலில் வந்து நிறைய மாற்றங்களை கொடுப்பார். ஏற்கனவே நான் செஞ்சுட்டு இருக்கிற தொழிலில் புதுசாக நான் வந்து ஒரு இன்னொரு அடிஷ்னலாக ஒரு வேலையும் சேர்த்து செய்ய போகிறேன், சில புதுமைகள் அதில் புகுத்த போகிறேன், அந்த மாதிரி விஷயங்களையும் கொடுப்பார். ஏன்னா 10ல் உட்காந்துருக்கிற குரு வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இருக்கிற பதவியை பறிச்சிருவார், வேலை இல்லாமல் போயிடும்னு அர்த்தம் கிடையாது. 10ல் உட்கார்ந்துருக்கிற குரு வந்து உங்களுடைய இரண்டாம் இடத்தையும் பார்க்கும்போது வருமானத்திற்கு ஒரு வழி பண்ணிடுவார். கட்டாயமாக ஒரு வேலையோ ஒரு தொழிலோ இருந்தால் தானே உங்களுக்கு அங்கே வருமானம் வரும். அப்போ கட்டாயமாக இருக்கக்கூடிய பதவியிலிருந்து ஒரு மாற்றத்தை கொடுத்து உங்களை உயர்ந்த இடத்துல தான் அவர் வைக்க போறார். ஏன்னா 2, 4, 6ஆம் இடங்களுக்கும் குரு பார்வைப்படுறது. அப்போ 6ல் ராகு உட்கார்ந்துருக்கும் போது கட்டாயமாக வேலை கிடைக்கும். ஆனால் வேலைக்கு போகிற இடத்துல நிறைய எதிர்ப்புகளையும் சம்பாதித்துக் கொள்வீர்கள். எதிரிகள் நிறைய வளருவாங்க. ஆனால் அவர்களை எல்லாம் நீங்கள் வென்று நீங்கள் தான் வெற்றியாளராக வெளியில் வருவீங்க. எங்கே போனாலும் அங்கே உங்களுக்கு ஒரு காம்படிட்டர் இருப்பார். பொதுவாகவே வந்து கன்னியாராசிக்காரர்கள் எப்படின்னா ரொம்ப கொஞ்சம் ஒரு தாராள மனப்பான்மையோடு இருப்பீங்க, ரொம்ப ஒர்க்கஹாலிக்காக இருப்பீங்க, எல்லா வேலையும் நீங்களே இழுத்து போட்டுன்னு பண்ணுவீங்க. ஆனால் அதுக்கு உண்டான ஒரு ரெக்கக்னேஷனோ ரெம்யூனரேஷனோ கரெக்டாக கிடைக்கிறதா, வேலைக்கு தகுந்த சம்பளம் தானா அப்படின்னா நீங்கள் இன்னும் அதற்கு அதிகமாகவே தகுதி படைத்தவர்கள். ஆனால் உங்களுக்கு அங்கே கம்மியாக தான் கிடைக்கும். ரொம்ப சில பேர் மட்டும்தான் ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்டரியாக அவங்களுக்கு போயின்னு இருக்கும். ஏன்னா காலபுருஷனுக்கு 6வது இடத்துல நீங்கள் இருக்கீங்க. உங்களுடைய உழைப்பால் பலனடைந்தவர்கள் ஏராளம். ஆனால் நீங்கள் ஒரு உதவின்னு யார்ட்டையும் கேட்க மாட்டீங்க. உங்களுக்கு செய்யணும்னு நினைக்கும் போது யாருக்கும் செய்யறதுக்கு மனசு வராது. நீங்கள் கன்னியாராசிக்காரர்கள்லாம் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், எத்தனை பேருக்கு இது உண்மை பொய்ன்னு சொல்லிட்டு. நீங்கள் ஒருத்தருக்கு உதவி பண்ணணும் அப்படின்னா ரொம்ப டு the heart அதை எடுத்துன்னு அவங்களுக்கு ரொம்ப ஆத்மார்த்தமாக பண்ணுவீங்க. ஆனால் உங்களுக்கு ஒரு தேவைன்னு வரும்போது உங்களை பார்த்து அவங்களுடைய பொறாமை தான் அங்கே மேலோங்கி இருக்குமே ஒழிய உங்களுக்கு செய்யணுங்கிற மனசு அவங்களுக்கு வரவே வராது. ஆனால் நீங்கள் தெரிஞ்சுட்டே அதை நீங்கள் மைண்ட் பண்ண மாட்டீங்க. அதுதான் உங்களுடைய குணமாக இருக்கும். அதனால் ஒன்றும் தப்பு கிடையாது. நம்மளுடைய நல்ல எண்ணமாக இருந்தது அப்படின்னா நம்ம மேன்மேலே வளரத்தான் போகிறோம். இப்போ குரு வந்து உங்களுக்கு வந்து வேலைக்கு உண்டான மாற்றத்தை கொடுப்பார்.
இந்த இடத்துல எனக்கு கிடைச்சா நல்லா இருக்கும், இந்த மாதிரியான ஒரு பொசிஷன் எனக்கு இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு யாரெல்லாம் ஒரு ஏக்கத்துடன் இருந்தீர்களோ அவர்கள் எல்லாத்துக்கும் இந்த மாதிரியான நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். அதன் மூலமாக தன பாவகம் இருக்கு இல்லையா, இரண்டாம் இடம், குடும்பம் நல்லா இருக்கும். இத்தனை நாள் வர குடும்பத்தில் வந்து ஒரு சிரிப்பு இல்லாமல், நீங்களே முகத்தில் ஒரு சிரிப்பு இல்லாமல் தான் இருந்திருப்பீங்க. ஏன்னா கேது வந்து உங்கள் ராசிக்குள்ளே இருக்கும்போது என்ன பண்ணுவாருன்னா, காரணமே இல்லாமல் நமக்கு ஒரு மன அழுத்தத்தை கொடுப்பார். அது வந்து இந்த காரணம் நம்மளால் ஸ்பெசிஃபிக்காக சொல்ல முடியாது. ஆனால் ஏதோ ஒரு விட்டேத்தியாக இருக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு விரக்தியான மனோபாவம், அதை கேது கொடுத்துட்டே இருப்பார். நமக்கு நடக்கிற விஷயங்கள் வந்து நமக்கு ஏற்றதாக இல்லையோ அப்படின்னு ஒரு எண்ணம் வரும். சொன்ன மாதிரி நான் செய்கிற வேலைக்கு ஏற்ற எனக்கு வந்து திறமை பத்தலையா, இல்லாட்டி எனக்கு அதுக்கேற்ற சம்பளம் கொடுக்கலையே, அப்போ நான் தான் அதுக்கு வந்து கேப்பபிளாக இல்லையா, இந்த மாதிரி நம்மளை பற்றின ஒரு தாழ்வு மனப்பான்மையும் நிறைய பேருக்கு வரும். ஒரு எண்டுக்கு கன்னியாராசிக்காரர்கள் வந்து ரொம்ப டிப்ரெஷன் மோடுக்கு போயாச்சு. இப்போ ஓரளவு ரிலீவ் ஆகி வெளியில் வந்திருப்பீங்க. இப்போ வந்து அடுத்தது அந்த லிஸ்ட் டார்கெட்டில் இருக்கிறது வந்து சிம்மராசிக்காரர்கள். சிம்மராசிக்காரர்கள் கதை வந்து ரொம்ப ரொம்ப மோசம். ஏன்னா அவங்க வந்து எல்லா பக்கமும் அவங்களுக்கு இடி. அதனால சிம்மராசிக்காரர்கள் வந்து இப்போ அடுத்த மன அழுத்தத்திற்கு அவங்க தயாராக இருக்காங்க. கன்னியாராசிக்காரர்கள் வந்து கேது நகர்றதுங்கிறது ஒரு பெரிய ரிலீஃப் உங்களுக்கு. 12ஆம் இடத்துல உட்காந்து கொஞ்சம் கனவு தொல்லையை கொடுப்பார், கொஞ்சம் சரியாக தூக்கம் இருக்காது. அந்த இடத்தை சுருக்குவார்னா என்ன அர்த்தம்? அதில் வந்து ஒரு அதிருப்தியை கொடுத்துருவார். ஸ்டார்டிங்லேயே 12ஆம் இடம் சம்பந்தமான ஒரு அதிருப்தியை கொடுத்துருவார். அப்படின்னா என்ன அர்த்தம்? 12ஆம் இடம்ங்கிறது என்ன? அயனம், சயனம், போகம், உங்களுடைய சந்தோஷங்கள் எல்லாமே. அப்போ அதில் வந்து ஒரு கஷ்டத்தை கொடுப்பார். ஸோ அது ரிலேட்டடான விஷயங்களை நமக்கு கொஞ்சம் திருப்தியே இருக்காது. என்னடா அது எனக்கு மட்டும் இப்படி இருக்கே, வெளிநாட்டு முயற்சி பண்ணுறேன் அது சக்ஸஸ் ஆக மாட்டேங்குது, இந்த மாதிரி எல்லாம் யோசிச்சுட்டே இருப்போம். நமக்கு மட்டும் இத்தனை தடங்கல்கள் வருது அப்படின்னு. கேது வந்து என்ன பண்ணுவார்னா நிறைய தடங்களை கொடுத்துட்டே இருப்பார், அந்த வேலையை செய்ய விடாமல். சனி வந்து தாமதப்படுத்துவார், ஆனால் கேது வந்து அப்படியே கட் பண்ணி விட்டுருவார். அது தடைகளை கொடுத்து நம்மளை இது விலக்கி வச்சிருவார். அப்புறம் நம்ம அதை பற்றி ஃபுல்லாக புரிஞ்சுட்டதுக்கு அப்புறமா அந்த விஷயத்தில் நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சக்ஸஸை கொடுப்பார். அப்போது 6ஆம் இடத்து ராகு வந்து உங்களுக்கு ஃபைனலாக அவர் கொடுக்க போகிறது வெற்றி தான். ஆனால் அது நிறைய விஷயங்களில் வந்து தடங்கல்கள் வந்துட்டே இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், கிவ் அப் பண்ணாமல் இருக்கணும். அந்த இடத்துல நம்ம மனதினுடைய அந்த தன்னம்பிக்கையை நம்ம வளர்த்துக்கணும். நம்மளால் இது முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பணும். இது எல்லாத்துக்குமே உங்களுக்கு என்ன இருக்கும்னா, இது நாள் வரைக்கும் குருவுடைய பார்வை உங்கள் ராசி லக்னத்துக்கு விழுந்ததுனால நீங்கள் ஓரளவு சமாளிச்சுட்டே வந்துட்டு இருந்தீங்க. ஆனால் இனி காலத்துலையும் என்னென்னா, இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஒரு புது என்விரான்மெண்ட்ல உங்களை போய் உட்கார வச்சு உங்களுடைய தனி திறமைகளை உங்களை வளர்த்துக்க வைப்பார். 4ஆம் இடம்ங்கிறது வந்து விதேஸ்தானம். நிறைய பேர் வந்து படிக்கிறதுக்கு நான் லோன் போட போகிறேன், வேலைக்கு நான் வந்து எனக்கு அடுத்து நான் ஒரு ப்ரமோஷனுக்காக ஒரு எக்ஸாம் எழுதுறேன், அதெல்லாம் சூப்பராக நீங்கள் வந்து பாஸ் பண்ணி வரலாம். அதில் எல்லாத்துலேயுமே அதாவது உங்களுடைய தகுதி திறமையை வளர்த்து கொண்டு உங்களை அடுத்த லெவலுக்கு உயர்த்த போகிறது இந்த ராகு கேது பயிற்சி. அதற்கு கை கொடுக்கக்கூடியதாக இருக்க போகிறவர் யாருன்னா குரு பகவான் இருப்பார். உங்களுடைய வேலை தொழில் எல்லாத்துலேயுமே உங்களுக்குன்னு ஒரு தனித்துவம் இருக்கும் இல்லையா, அதுவும் உங்களுடைய ஒரு புதிய ஒரு டெக்னாலஜியை புகுத்தி நான் அதை செய்ய போகிறேன். நிறைய ஆண்டர்பிரனியர்ஸ் இருக்கீங்க, நிறைய பேர் வந்து சுயதொழில் பண்ணுறவங்க இருக்கீங்க அப்படின்னா நீங்களே வந்து ஒரு புதிய விஷயத்தை அதில் புகுத்தி அதன் மூலமாக நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. அதனால தைரியமாக நீங்கள் வந்து எந்த காரியத்திலையும் துணிந்து இறங்கலாம். மனசில் இருக்கக்கூடிய தயக்கங்களை உதற வேண்டும். அதுதான் நீங்கள் ஃபஸ்ட்டு செய்ய வேண்டிய வேலை. ஏன்னா கேது பகவான் ராசிக்குள்ளே இருந்து வந்து உங்களை அப்படியே அழுத்தி வச்சிருப்பார். எதுவுமே புதுசாக செய்ய முடியாதபடி அழுத்தி வச்சுட்டு இருப்பார். இப்போ சனி பகவான் அந்த இடத்துக்கு வந்து நேராக உங்களை 7ஆம் இடத்துல இருந்து பார்க்குறாரு. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் இன்னும்னா கொஞ்சம் சோம்பலை விட்டுறணும். அதே போல் எதிராளி யார் அப்படிங்கிறத கொஞ்சம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். அதை மட்டும் நீங்கள் ரொம்ப பிளைண்டாக நம்பிடக்கூடாது. இது நாள் வரைக்கும் உங்களுக்கு யார் நண்பனாக இருந்தால் அவனே இப்போ எதிரியாக மாறுவான். நண்பனாக இருந்தவனே எதிராளியாக மாறுவான். இப்போ தான் நீங்கள் கண்டுபிடிப்பீங்க அந்த பிளாக் ஷீப் யாருன்னு சொல்லிட்டு. அதனால் பார்த்து அனலைஸ் பண்ணி மனிதர்களோட பழக வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். பொதுவாகவே 7ஆம் இடத்துல ராகு இருக்கும்போதே நம்ம வந்து பொதுவாக சொல்கிற கருத்து என்ன அப்படின்னா, எதிரில் பார்க்குறத அப்படியே நம்பக்கூடாது பிளைண்டாக. கொஞ்சம் மனிதர்களை எடை போட கற்றுக்கொள்ள வேண்டும். அதில் கன்னியாராசிக்காரர்கள் ரொம்ப கைதேர்ந்தவர்கள், திறமைசாலிகள் தான். ஒரு ஆள் பேசுகிறத வச்சே நீங்கள் வந்து அவன் நம்மக்கிட்ட என்ன ஆட்டிடியூடோட என்ன ஒரு எதிர்பார்ப்போட பேசுகிறாங்கங்கிறத நீங்கள் வந்து எடை போட்டுருவீங்க. ஆனால் இந்த காலகட்டம் கொஞ்சம் நீங்கள் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டிய காலகட்டம். இதில் மட்டும்தான். மற்றபடி மாற்றங்கள் வந்தால் மனசுக்கு பிடிக்காட்டி கூட பரவாயில்லன்னு ஏற்றுக்கோங்க. ஒரு புதிய ஒப்பந்தம் நீங்கள் போடுறீங்க, அவங்க வந்து உங்களை சைன் பண்ண சொல்கிறாங்க அப்படின்னா முன்னாடியே அவங்க சொல்லக்கூடிய அந்த கண்டிஷன்ஸ் என்னெல்லாம் விஷயங்கள் இருக்கோ தெளிவாக ரிட்டனில் வாங்கிக்கோங்க. எதையுமே வாயால் பேசி ஒத்துக்கிறதுக்கு பதிலாக எல்லாத்தையுமே வந்து கைப்பட எழுதி நீங்கள் கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி அதை ஒரு தடவைக்கு 2 தடவை படித்து பாருங்கள். மற்றபடி நல்ல சொத்து சேர்க்கை இருக்கும். ஆடம்பரமான வீடு வாங்கலாம், வாகனம் வாங்கலாம். ஏன்னா 4ஆம் இடத்திற்கும் குரு பார்வை படுறது இல்லையா, கடன் வாங்க வைப்பார். அந்த கடனே வந்து ரொம்ப பெருசாக வாங்க வைப்பார். அப்போது நிறைய பணம் செலுத்தி நீங்கள் அந்த வீட்டை வாங்குற மாதிரி இருக்கும். நீங்கள் பிளான் பண்ணது ஒன்றா இருக்கும், உங்களுடைய பட்ஜெட் ஒன்றா இருக்கும். ஆனால் நீங்கள் வாங்குற வாகனமோ வீடோ உங்களுடைய பட்ஜெட்டை விட கொஞ்சம் கூட ஜாஸ்தியாக போயிடும். அதனால் அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் நீங்கள் கையை சுருக்கிக்கணும். அதற்கேற்ற வருமானத்தை அவர் கொடுத்துருவார். ஆனால் அதை வந்து நீங்கள் கொஞ்சம் ப்ராப்பராக நீங்கள் அதை வந்து பிடிச்சி வச்சுக்கணும். சம்பாதிக்கிற பணத்தை ஓரளவு நம்ம வந்து சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் தேவை. ஏன்னா ரொம்ப அப்படியே கை லூஸாக விட்டு நீங்கள் அதுப்பே செலவழிச்சிட்டிங்கன்னா அடுத்து கொஞ்சம் கஷ்டமாகும். அதனால் இந்த 1.5 வருடங்கள் வரப்போகிற அந்த வருமானம், அதுவும் பர்டிகுலராக அடுத்த மே மாதம் வரைக்குமே குரு பகவான் மணி ஃப்ளோவில் எந்த தடங்களையுமே பண்ண மாட்டார். 2ஆம் இடத்துக்கு அவருடைய பார்வை இருக்குது. புதுசாக ஒரு வேலையில் மாற்றி நீங்கள் போகிறீங்க, ஏதோ ஒரு ப்ரமோஷன் கொடுக்குறாங்க, ஒரு இன்க்ரிமெண்ட் வருது, எல்லாத்தையும் நல்லா சேவ் பண்ணி வைங்க. அது நல்ல ஒரு ஃபிக்ஸட் அசட்டாக ஒரு நல்ல முதலீடாக மாற்றுங்க. ஆனால் அதே நேரத்தில் கடன் வாங்கும்போது கொஞ்சம் கையை சுருக்கி கொள்ளுங்கள். நம்மளால் இது முடியுமா, நம்மளால் இதே அளவு நம்மளால் அடைக்க முடியுமா இன்னும் போகிற காலத்தில் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சுட்டு இப்போ இருக்கிற கடனை நீங்கள் வாங்குறது நல்லது. மற்றபடி இந்த ராகு கேது பயிற்சி நல்ல வளமான வாழ்க்கைக்கு ஒரு அடித்தளம் போடும். அதே நேரத்தில் கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வோட ஒரு ப்ராப்பர் பிளானிங்கோடு நீங்கள் அப்ரோச் பண்ணக்கூடிய ஒரு காலமாகத்தான் இருக்கிறது. நன்றி.